Hi friends, I மோகன் from KRISHOBA ACADEMY. So இந்த வீடியோ பதிவில் என்ன பாடத்தோட முன்னுரை பார்க்க போகிறோன்னு வந்து பார்த்தீங்கன்னா உணவு பாதுகாப்பு மற்றும் ஊட்டச்சத்து. சரிங்களா? ஒரு உணவு பாதுகாப்பு அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதன் ஆரோக்கியமான உணவை உண் உண்ணுவது ரொம்ப முக்கியம். ஏன்னா அவனோட மொத்த உணவு சார்ந்த விருப்பங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா பூர்த்தி செய்யறதுக்கு உணவு பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். அதோட முன்னுரை என்ன? ஸோ உணவு பாதுகாப்போட அடிப்படை கூறுகள் என்ன? ஸோ உணவு சாப்பிட்றது மூலம் அவனுக்கு ஊட்டச்சத்து கிடைக்கணும், அதற்கான அடிப்படை கூறுகள் என்ன? அந்த ஊட்டச்சத்து எல்லாத்துக்கும் கிடைக்கிறதுக்கான அந்த ஊட்டச்சத்து பாதுகாப்பு என்ன? உயிரியல் ரீதியாக அவன் வந்து சாப்பிட்றான் அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா அவனுக்கு எந்த வகையில் போகணும், யார் யாருக்கு எப்படி வந்து கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்கான கூறுகள் என்ன அப்படிங்கிறத பற்றி வந்து பார்த்திங்கன்னா இந்த பாடம் பேசும். அடுத்து ஒரு உணவு அவனுக்கு கிடைக்குன்னா அது எப்படி அணுகல் கிடைத்தல். ஸோ ஆரம்ப காலகட்டங்களில் இந்தியா வந்து சுதந்திரம் அடைஞ்சதுக்கப்புறம் நம்மளுக்கு உணவு பாதுகாப்புங்கிறது ரொம்ப ஒரு ஒரு கேள்விக்குறியான விஷயமா இருந்துச்சு. நம்ம மற்ற நாடுகளை வந்து பார்த்திங்கன்னா சார்ந்து இருக்க வேண்டியதாக இருந்துச்சு. நிறைய தானியங்கள் நிறைய இதை வந்து பார்த்திங்கன்னா மே வெளியே இருந்து நம்ம பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இறக்குமதி பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அதை பார்த்த வந்து அமெரிக்காவோட ஃபோர்டு அறக்கட்டளை வந்து பார்த்திங்கன்னா ஓகே, இந்தியாவில் உணவு வந்து எல்லாத்துக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக சில விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா முன்னெடுத்திருப்பாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா அதிக விளைச்சலை கொடு கொடுக்கக்கூடிய வகைகளை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்து பசுமை புரட்சி உருவாக காரணமாக வந்திருப்பாங்க. சரிங்களா? ஹை ஈல்டு வெரைட்டிஸ்னு இருக்கும். சரிங்களா? அவங்ககிட்ட இருந்து வந்ததுக்கப்புறம் அந்த ஹை ஈல்டு வரை, அதாவது ஒரு குறைந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லேயே நிறைய விளைச்சல், சரிங்களா, அது தேர்ந்தெடுக்கப்பட்ட மாவட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. ஸோ அதன் மூலமாக பசுமை புரட்சி வந்துச்சு. பசுமை புரட்சியின் மூலம் நம்ம அரிசி, கோதுமை இந்த மாதிரியான உணவுப் பொருள்களை நம்ம தன்னிறைவு அடைய ஆரம்பித்தோம். ஸோ அதற்கான அந்த அணுகலும் அந்த கிடைத்தலுக்குமான வழிகள் என்ன, அதோட ஹிஸ்ட்ரி பற்றி வந்து சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? ஹை ஈல்டு வெரைட்டிஸ், அதிக விளைச்சலை தரக்கூடிய ரகங்கள். ஸோ அது என்ன, பசுமை புரட்சி என்ன, முதல்ல நம்ம எந்த அளவில் நமக்கு வந்து கிடைச்சிக்கிட்டு இருந்துச்சு அந்த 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 தானியங்கள், அதை வந்து பார்த்திங்கன்னா எப்படி நம்ம முழு இந்திய முழுமைக்கும் அவங்களோட பசியோட விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா தீர்வு பண்ணுறதுக்காக நம்ம எப்படி அதை மாற்றணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக சொல்லியிருப்பாங்க. அதற்கப்புறம் பசுமை புரட்சியோட ஆரம்பம் என்ன, அது முடிவு என்ன அப்படிங்கிறத பற்றியும் இதில் வந்து சொல்லியிருப்பாங்க. அதற்கப்புறம் முக்கியமாக இது எது, இந்த பாடம் இன்னும் இன்னொரு விஷயத்தை பற்றி பேசியிருக்கோம். என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா பிடிஎஸ், பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் ஸ்கீம், அதாவது பொது வழங்கல் முறை. ஸோ பொது வழங்கல் முறைனா இப்போ ரேஷன் கடையில் அரிசி இலவசம், கோதுமை, சர்க்கரைக்கு நம்ம மிக குறைந்த அளவு பணம் கொடுத்தா போதும். சரிங்களா? அதுதான் வந்து பார்த்திங்கன்னா பொது வழங்கல். பொது வழங்கல் அப்படிங்கிறது ஒருத்தரோட வருமானத்தின் அடிப்படையில் இல்லாமல் ஒரு மனிதனுக்கு அவனோட உணவு தேவைகளை பாது அவனுக்கு உணவு தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக அரசால் செய்யக்கூடிய ஒரு நடவடிக்கை. சரிங்களா? அந்த பொது வழங்கல் முறை எப்படி, அதில் வந்து கூட்டுறவு நிறுவனங்கள்லாம் இருக்கு. இப்போ ரேஷன் கடைங்கிறது ஒரு கூட்டுறவு. ஸோ அதோட பங்கு என்ன, அவங்க அந்த தானியங்களை எப்படி பாதுகாக்கிறாங்க, பப்பர் ஸ்டாக் சிஸ்டத்தை பற்றி பேசியிருப்பாங்க. சரிங்களா? அந்த பாதுகாக்கும் முறைகள் என்ன, சரிங்களா? அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அதற்கப்புறம் இந்த பாடம் எதை பற்றி பேசணும்னு வந்து பார்த்தீங்கன்னா வாங்கும் திறன். ஸோ ஒரு மனுஷன் ஒரு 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 இடத்துல ஒரு ஒரு கூட்டமான மக்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களோட அந்த நாட்டில் அந்த மக்களோட வாங்கும் திறன் அதிகமாக இருந்தால் தான் அவங்க எல்லாருமே வாங்கி சாப்பிட முடியும். சரிங்களா? அந்த வாங்கும் திறன்னா என்ன, அதை பாதிக்கக்கூடிய காரணிகள் என்ன? ஸோ இந்தியாவில் வாங்கும் திறனை பாதிக்கக்கூடிய காரணிகளை முக்கியமான காரணி அதிக மக்கள் தொகை இருப்பாங்க. ஸோ எல்லாத்துக்கும் எல்லா விஷயமுமே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால தீர்வு செய்ய முடியாது. ஸோ அதை பாதிக்கக்கூடிய காரணிகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பாடம் வந்து பேசும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவின் விவசாய கொள்கை என்ன, சரிங்களா? இந்தியாவின் விவசாய கொள்கை என்ன, அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த உணவு பாதுகாப்பு ஊட்டச்சத்து பாதுகாப்பை வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குது அப்படிங்கிறத பற்றி பேசியிருப்பாங்க. அதற்கப்புறம் இந்த ப உணவு ஊட்டச்சத்துன்னு வந்துட்டாலே அடுத்து இந்தியாவில் முக்கியமான பிரச்சனை என்ன, வறுமை. ஸோ வறுமையோட பரிமாண குறியீடுகள் என்ன? ஸோ வறுமைன்னு எதை சொல்கிறோம்? ஸோ பணக்காரனை வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஒரு வறுமை இருக்கும், ஏழைனா அவனுக்கு ஒரு வறுமை இருக்கும், நடுத்தர மக்கள்னா அவங்களுக்கு ஒரு வறுமை இருக்கும். ஏழை மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமான குடிநீர், சாப்பாடு இதை பெறதுலேயே ஒரு பிரச்சனை இருக்கும். ஆனால் நடுத்தர மக்களுக்கு சாப்பாடு இருக்கும், குடிநீர் இருக்கும், சம்பளம் இருக்கும். ஆனால் வீடு, கார் இந்த மாதிரி விஷயங்கள்ல அவங்க கம்மியாக இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான வறுமையோட பல பரிமாண குறியீடுகள் என்ன அப்படிங்கிறத பற்றி பேசும். இந்த வறுமை பரிமாண குறியீடுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் ரீசெண்டாக நடந்த தேர்வுகளில் இந்த பாடங்கள்லேருந்து இந்த குறியீடுகள்லேருந்து வந்திருக்கு. சரிங்களா? அது இருக்கும். அதற்கப்புறம் முக்கியமாக இந்த பாடத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான தகவல்கள் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆரோக்கியம், சுகாதாரம் இது சம்பந்தமான என்னென்ன ஸ்கீம்ஸ் இருக்கு, தமிழ்நாட்டில் இது சம்பந்தமான என்னென்ன ஸ்கீம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா செயல்படுத்திட்டு இருக்காங்க, என்னென்ன ஸ்கீம் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசால் செயல்படுத்தப்படுது, என்னென்ன ஸ்கீம் மாநில அரசால் செயல்படுத்தப்படுது. சரிங்களா? இப்போ பள்ளி குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலை சிற்றுண்டி, மாலை சத்துணவு திட்டம்லாம் கொடுக்குறாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உணவு பாதுகாப்பு, ஊட்டச்சத்து பாதுகாப்பு கீழே தான் வரும். சரிங்களா? அது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எந்தெந்த மா எந்தெந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த வகையான மக்கள் பயன்படுறாங்க. சரிங்களா? இப்போ மகப்பேறு சமயத்தில் ஒரு ஸ்கீம் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அதில் பெண்கள் வந்து பயன்பெறுவாங்க. இதுவே சத்துணவு திட்டம், மதிய உணவு திட்டம், காலை உணவு திட்டம்லாம் ஏன் கொண்டு வந்திருக்காங்கன்னா இந்த ஊட்டச்சத்தையும் உணவு பாதுகாப்பும் இந்த சிறார்களுக்கு சரியாக சென்றடையணும் அப்படிங்கிறதுக்கோசரம். ஸோ அந்த பேலன்ஸ் அந்த அந்த ஒரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குறிக்கோளில் என்னென்ன வகையான திட்டங்கள் தமிழக அரசால் நடைமுறைப்படுத்தப்பட்டு செயல்படுத்திட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறத பற்றி பாக்ஸ் கொடுத்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இதை பற்றி பேசதான் இந்த பாடம். ஸோ இந்த பாடத்தில் வந்து நீங்கள் முக்கியமாக படிக்க வேண்டியது என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, பொது வழங்குகள்னா என்ன, பொது வழங்கல் முறை, இந்த பிடிஎஸ் சிஸ்டம்னா என்ன, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு இருக்கு இல்லையா, தமிழ்நாட்டில் நடைமுறைத்தப்பட நடைமுறைப்படுத்தப்பட்ட அந்த ஆரோக்கிய பாதுகாப்பு, உணவு பாதுகாப்பு, ஊட்டச்சத்து பாதுகாப்பான திட்டங்கள், அது சம்மந்தமான திட்டங்கள் என்னென்ன, மத்திய அரசால் செயல்படுத்தப்பட்ட திட்டங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி நீங்கள் எல்லாமே படிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? இப்போ வாங்கும் திறன் மற்றபடி மற்ற முன்னாடி இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கதை மாதிரி இருக்கும். நீங்கள் படித்தாலே, ஒரு தடவை படித்தாலே அதில் முக்கியமான பாயிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த தமிழ்நாடு ஸ்கீமு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொது வழங்குகள் பொது வழங்கல் முறை, அதுக்கப்புறம் வறுமையோட ப பரிமாண குறியீடு, இதெல்லாம் தான் இந்த பாடத்தில் ரொம்ப முக்கியமாக இருக்கக்கூடியது. இந்த பாடத்துக்கு நீங்கள் ஒரு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னாவே அந்த பாடத்தை முடிச்சுட்டு போயிடலாம். சரிங்களா? அதற்கு முன்னாடி இந்த வீடியோ பார்த்துட்டு போனீங்க அப்படின்னா முன்னாடியே உங்களுக்கு ஒரு ஒரு ஐடியா கிடைச்சிடும், இந்த பாடம் இதை பற்றி தான் பேச போகுது அப்படிங்கிற ஒரு ஐடியா கிடைச்சிடும். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோ பதிவில் நம்ம சந்திப்போம். Thank you.